அன்னையும் நோக்கினார், அண்ணலும் நோக்கினார். மரியாளின் எதிர்நோக்கு. ஆண்டவருக்கு அடிமையான பிறகு தனக்கென எந்த எதிர்நோக்கும் அன்னை மரியாவுக்கு இருக்கவில்லை. கடவுளின் விருப்பம் என்னவோ அதுதான் மரியாளின் விருப்பம். கடவுளுக்கு அடிமையாய் இருந்தாலும் தான் பெற்ற மகனை மரண கோலத்தில் பார்க்கும்போது தாயுள்ளம் கலங்காதா? தன் மகன் புதுமை செய்தான், புரட்சி செய்தான், புண்ணியம் செய்தான் என கேள்விப்பட்ட போது அன்னையின் மனம் மகிழ்ந்தது. இன்றோ அவள் மனம் வியாகுலமானது, விழிகள் குளமானது. இயேசுவின் எதிர்நோக்கு. கானாவூர் திருமணத்தில் எனது நேரம் வரவில்லை என்றேன். சிரித்துக்கொண்டே கடந்து சென்றாள். சீ.